திருச்செங்கோடு அருகே ஸ்ரீ சுயம்பு மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவையொட்டி மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டும் விதமாக அல் முகமதியா ஜாமியா மஸ்ஜித் நிர்வாகம் மற்றும் சுன்னத் ஜமாத்தார்கள் சார்பில் சீர்வரிசை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் யவன சோழன். வணக்கம் யவன சோழன், இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டை அடுத்த கொக்கராயன்பேட்டையில் இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்தில் உள்ள சுயம்பு மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நாளை நடைபெற உள்ள நிலையில் இரண்டாம் கால பூஜைகள் இன்று நடைபெற தொடங்கியது. இந்த நிகழ்வில் ஊர் பொதுமக்கள் சார்பில் முளைப்பாரி அடுத்து குதிரைகள் காளை மாடுகளுடன் ஊர்வலம் வந்து கோவிலில் முளைப்பாரியை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் விழா குழுவினர் காலகாலமாக தொன்று தொட்டு நடைபெற்று வரும் பாரம்பரிய முறைப்படி மேலதாளங்களுடன் கோவில் அருகில் உள்ள அல் முகமதியா ஜாமியா மஸ்ஜித்துக்கு சென்று கும்பாபிஷேக நிகழ்வுக்கு அந்த பகுதி ஜமாத்தார்களை அழைத்தனர். இதனை ஏற்று பள்ளிவாசல் மூத்தவள்ளி ஜலீல் தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெருமக்கள் அன்னதானத்திற்கான ரொக்கப்பணம் 1 லட்சம், மாலை, சந்தனம், பழங்கள் உள்ளிட்ட 9 வகையான சீர்வரிசை பொருட்களுடன் ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து தங்களது சீர்வரிசைகளை ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலை வலம் வந்து கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து சீர்வரிசை கொண்டு வந்த இஸ்லாமியர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அப்போது இஸ்லாமிய பெண் ஒருவர் சாமியாடியபடி ஊர்வலமாக வந்தது பார்ப்போரை வியக்க வைத்தது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி யவன சோழன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.